தாஜ்மஹால் இந்தியாவின் அக்கரை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஒரு நினைவுச் சின்னமாகும். இதன் கட்டுமானம் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்திரண்டாம் ஆண்டில் மொகலாய பேரரசர் ஷாஜகான் அவர்களின் ஆணைக்கின்படி, அவரின் மிக விருப்பமான மனைவியான மும்தாஸ் மஹாலின் நினைவாக ஆரம்பிக்கப்பட்டது. மும்தாஸ் மஹால் ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தொன்றாம் ஆண்டில் அவரின் பதினோராவது குழந்தை பிறந்ததன் போது இறந்துவிட்டார். தாஜ்மஹாலின் கட்டுமானத்திற்கு இருபது ஆண்டுகளுக்கு மேல் நேரம் எடுத்துக்கொண்டது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த இருபதாயிரம் க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் மற்றும் தொழிலாளர்கள் பங்கேற்றனர். இந்த கட்டடத்தை வடிவமைத்த முக்கிய கலைஞர்கள் மற்றும் ஆர்க்கிடெக்டுகளுக்கு விருது வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. தாஜ்மஹால் வெள்ளை மரபியல் கற்களால் மூடப்பட்டுள்ளது, மேலும் இதில் நவீன, பாரம்பரிய மற்றும் இஸ்லாமிய கலைகளை இணைத்து கொண்டுள்ளது. தாஜ்மஹாலின் மையத்தில் மும்தாஸ் மஹாலின் சமாதி உள்ளது. இது ஒரு காப்புமட்டை மாதிரியான அமைப்பாக, அதன் மீது அழகான புதைவெளி கலைச்சிறப்புகள் செதுக்கப்பட்டுள்ளன. இதில் முஸ்லிம் கலை மற்றும் கலாச்சார பாரம்பரியங்கள் பிரதிபலிக்கின்றன. தாஜ்மஹாலின் பின்புறத்தில் யமுனா ஆறு வழியாக ஒரு பிரமாண்டமான தோட்டம் உள்ளது. இந்த தோட்டம் பாரம்பரிய பாரசீக முறைப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. தாஜ்மஹாலின் முக்கிய தனிச்சிறப்புகளில் இதன் சிம்மாசனம், மாளிகைகள், வளாகங்கள் மற்றும் கிண்ணங்கள் அடங்கும். இதன் அசாதாரணமான கட்டுமான திறமைகள் மற்றும் கலைச் சிறப்புகள் இதனை ஒரு உலக அதிசயமாக மாற்றியுள்ளன. உலகளாவிய பாரம்பரிய குழுமமான யுனெஸ்கோவினால் தாஜ்மஹால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு உலக பாரம்பரிய களமாக அறிவிக்கப்பட்டது. தாஜ்மஹால் உலகளவில் காதல் மற்றும் அழகின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் உலகின் பல பாகங்களில் இருந்து வரும் கோடிக்கணக்கான பயணிகள் இதனை பார்வையிடுகின்றனர். இக்கட்டடத்தின் அழகு மற்றும் இதன் பின்னணியிலான காதல் கதைகள் இதனை ஒரு சாக்லாகா கொண்ட நினைவுச் சின்னமாக மாற்றியுள்ளன.